அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு ஆண்டு கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று பிறந்துவிட்டது. தற்போது விஸ்வாவசு ஆண்டு தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டுக்கான கும்பம் ராசிக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். தற்போது குரு நான்கில் இருக்கிறார். அதாவது கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்கள் அடங்குகின்றன. இந்த கும்பராசிக்கு இப்பொழுது குரு நான்காம் இடத்தில் இருக்கிறார். அது உகந்த இடம் அல்ல, அர்த்தாஷ்டம குருஸ்தானமாகும். அதிக வட்டிக்கு பணம் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்காது. எந்தவித வருவாய் இல்லாமல் தவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். திருமண ஏற்பாடுகள் சற்று காலதாமதமாகும். நண்பர்களால் வீண் பகை உண்டாகும். பழைய சொத்தை பெற்று அதை விற்று கடனை அடைக்க வேண்டி வரும். அரசு துறையில் பணிபுரிவர்கள் பணிபுரிபவர்களுக்கு இடமாற்றம் வரும். அது மட்டும் இல்லாமல் இலாகா மாற்றமும் ஏற்படும். இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டி வரும். ஏற்கனவே நீங்கள் திருமணம் செய்து வைத்த உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமண வாழ்க்கை சரியில்லாமல் அவர்கள் மகனோ மருமகளோ இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய நேரும். அடுத்ததாக குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது மே மாதம் பதினோராம் தேதி மிதுனம் ராசிக்கு செல்கிறார். அது உங்களுக்கு ஐந்தாம் இடமாகும். இது மிகவும் நல்ல இடம், உகந்த இடம், பூர்வீக புண்ணியஸ்தானம். சிலருக்கு தீராத வயிற்று வலி வந்து அது வந்து சிறு அறுவை சிகிச்சைக்கு பிறகு குணமாக்கி உடல்நிலை சீராகும். அதேபோல் மற்ற பிரச்சனைகளும் தீருவதற்கு வழிவகுக்கும். சனி பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறார். ஏழரை ஆண்டு ஏழரை சனி ஜென்ம சனி காலமாகும். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்வது நல்லது. இல்லை என்றால் நீங்கள் ஓட்டுவதை விட வேறு யாரையாவது ஓட்டு ஓட்டச் சொல்லி நீங்கள் பயணம் செய்யலாம். நீங்களே ஓட்டும்போது மிக மிக கவனம் தேவை. கால் குடைச்சல், முதுகு தண்டுவடம் பாதிக்க வாய்ப்பிருக்கிறது. அடுத்தது ராகு பகவான் சித்திரை மாதம் பதினோராம் தேதி இல்லை சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறு சித்திரை பதிமூணு அன்று கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு வருகிறார். ஜென்ம ஸ்தானமாகும். ராகு ஜென்ம ராசியிலே இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. உடல் ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். பொது சேவை செய்பவர்களுக்கு நல்ல பெயர் இருக்காது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். புதிய நண்பர்களை நம்பி மோசமடைய நேரும்.
அதே நாளில் அது கேது பகவான் அதே நாள், அதாவது சித்திரை பதிமூணு இருபத்தி எட்டு சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஏழாம் இடமாகும். இது நல்ல இடம். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். செய்யும் வியாபாரத்தில் நல்ல வருவாய் கிடைக்கும். சிலர் புதியதாக கல்யாண மண்டபம் கட்டும் வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் வன்னி மரத்தை சுற்றி வரவும், செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ முருகர் சிலைகளுக்கு பால் அபிஷேகம் செய்யவும், ஸ்ரீ நரசிம்ம பெருமாளுக்கு சுவாதி நட்சத்திரம் அல்லது ஏகாதசி திதிகளில் திருமஞ்சனம் செய்து வரவும், குரங்குகளுக்கு தயிர் சாதம் அல்லது வாழைப்பழம் சாப்பிட கொடுக்கவும். இவற்றையெல்லாம் செய்தால் அறுபத்தைந்து சதவிகித நற்பலன்கள்.